வணக்கம், இது தெற்கின் குரல். நான் டி அருள் எழிலன். SIR எனப்படும் தீவிர வாக்காளர் திருத்தப் பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கும் நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய வார் ரூம் மூலமாக இந்த பணிகளை தீவிரமாக BLO 2 மூலமாக கண்காணித்து வருகிறது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை வெல்லும் இலக்கோடு தீவிரமாக களப்பணியாற்றி வரும் திமுக தொடர்பாக நம்மோடு பேசுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசுவோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு சார்.
சரி சார், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உங்களோட கேரியரை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதியில் இருந்து வந்த நபர். இப்போ நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க. அது எப்படி இருக்குது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
பிஜேபி அரசாங்கம் நாங்கள் எதை சொன்னாலுமே செய்கிறதில்ல. தமிழ்நாடுன்னா புறக்கணிக்கப்பட்ட மாநிலமாக பார்க்குறாங்களே தவிர, சரி ஒரு எம்பி பேசுகிறானே பாவம், குறைகள்லாம் என்னான்னு சொல்லி கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும்ல, எந்த அமைச்சரும் பார்க்குறதில்ல. நான் கேட்ட கோரிக்கை 18வது லோக்சபா இது நடக்குது. 18வது லோக்சபாவில் தங்கத்தமிழ்ச்செல்வன் பேசுகிறேன்.
ம்.
18 லோக்சபாவிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் பேசியிருக்கேன். அந்த மேட்ரை என்னன்னா, திண்டுக்கல் சபரிமலைக்கு ட்ரெயின் ரூட்டு இது வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கலை. ஸோ அப்போ நம்ம பேசுனதும் அங்கே ரெக்கார்டில் இருக்குமே தவிர நடைமுறைக்கு வராது.
வந்தே பாரத்தெல்லாம் ஒரு பெரிய சாதனையாக ப்ரொமோட் பண்ணுறாங்க.
வந்தே பாரத் ட்ரெயின் நல்ல ட்ரெயின் சார், அதை மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அதை நான் குறை சொல்லலை.
ஆமாம், நிச்சயமா. ம்.
எங்கள் தொகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையை ஏன் 30-40 வருஷமாக நீங்கள் செய்யாமல் இருக்கீங்க, செய்யுங்க.
அதிமுகவிலேருந்து திமுக வந்தீங்கல்ல, இந்த ஷிஃப்ட் வந்து எப்படி நடந்தது? இந்த மாற்றம் நடந்தப்போ முதல்வர் எப்படி ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
உண்மையிலே மனதார தமிழ்நாடு முதல்வர் கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதியை பாராட்டணும். நான் வந்து அவரை பார்த்துட்டு இயக்கத்தில் சேர்ந்தேயுமே எனக்கு வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார்.
ம்.
தேனியில் வந்து என்னை கூப்பிட்டு ஒரு 20,000 பேர் தலைமையில் ஸ்பீச் கொடுத்துட்டு இப்போ என்னை சேர்த்துட்டு போனார். பெரிய விஷயம். அவ்வளோ பிஸி ஷெட்யூலில் தேர்தல் டைமில் எனக்காக ஒரு நாள் ஒதுக்கி தேனியில் வந்து என்னை கௌரவப்படுத்திட்டு போனார். ஃபஸ்ட்டு கொள்கை செயலாளர் கொடுத்தாரு. அதில் ஒர்க் பண்ண முடிஞ்சால் கூட அது சரியாக வரல எனக்கு. அப்புறம் தலைவர்கிட்ட சொன்னேன், என் ஸ்டைலுக்கு இது ஒத்து வராதுன்னே, நாம் கேடர்ஸோட இருக்கணும் அப்படின்னு ஒரு மாவட்ட செயலாளர் கொடுத்தாரு.
இருக்கணும் அப்படின்னு. ம் ம்.
பெரிய மனசு அது. மாவட்ட செயலாளர் கொடுத்த பிறகு 2 தொகுதி கொடுத்தாரு. உள்ளாட்சியில் 100% வெற்றி. மற்ற நிகழ்ச்சி எல்லாமே போய் இப்போ எல்லா நிகழ்ச்சிக்கும் கட்சிக்கார வீட்டு விசேஷத்துக்கு போகும்போது அப்படியே அந்த தொண்டைங்க வந்து உண்மையிலே தூக்கி தாங்குறாங்க என்னை.
அப்படியா?
பெரிய விஷயம்
பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயம்.
அது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எப்பயுமே நீங்கள் மேல் மட்டத்தில் பழகிறத காட்டிலும் கீழ் மட்டத்தில் போய் ரீச் பண்ணிட்டீங்களாங்க, மேல் மட்டம் நம்மளை எப்பயும் வச்சுக்கிறோம்.
ம் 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 ஓ
ஒரு பொலிட்டீஷியன் நான் சொல்கிறேன், கீழ் மட்டம் தான் நம்மளுக்கு பேஸ்.
ம்
அவன் துக்க நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி, போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து போய் நிற்கணும் நம்ம.
ம்
அவன் பாவம் நம்மக்கிட்ட ரூபா வேணும் பணம் வேணும்லாம் கேட்க மாட்டான்.
ம் ஒரு நல்லது கெட்டதுக்கு போய்.
இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நின்றான், நிற்கிறான், பரவாயில்ல. எப்பயுமே என் மேலே வந்து அவர் எப்பயும் ஃபோனில் செல்ஃபோனில் வருவார், நலம் விசாரிப்பார், என்ன நிகழ்ச்சி என்ன விவரங்கள், பொதுவான விவரங்கள்லாம் எனக்கு பேசுவார். நான் லெட்ரு கொடுத்தா உடனே ரெஸ்பான்ஸ் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, ஒரு தலைமை வந்து என்னை ஒரு சாதாரண தொண்டை தான், நான் பெரிய தலைவர்லாம் இல்லை, எனக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு கொடுத்து ஒரு அரவணைப்பாக இருக்க பார்க்கும்போது அண்ணன் தளபதி மேலே இன்னும் எனக்கு மரியாதை கூடுது, அன்பாக இருக்குது.
இப்போ ஆண்டிப்பட்டியில இருந்து ஒரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் நீங்கள் திமுக அரசியலுக்குள்ளே வரீங்க. இதை தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க? இந்த சேஞ்ச் எப்படி நடந்தது?
பெரிய விஷயம் சார் உண்மையிலேயே. என்ன இப்போ பிரச்சனைன்னா, என் கூட ஒரு 10-20,000 பேர் சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அமமுக அதிமுக எல்லாம் சேர்ந்தாங்க.
ம்
அந்த கீழ் மட்டத்தில் என்ன பிரச்சனை ஆகும்னு தெரியுமா? எம்ஜிஆர் அதிமுகவை உருவாக்கின பிறகு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சண்டை தான் வரும் எப்பயுமே, ரைட்டா? ரெண்டு கிளை செயலாளர் ஊரில் மல்லு கட்டிக்கிட்டே இருப்பான். அது அதிமுக நிகழ்ச்சியாக இருக்கட்டும் திமுக நிகழ்ச்சியாக இருக்கட்டும். அவன் இப்போ நான் அங்கே சேர்ந்துட்டேன் தலைவன்ற ஏதோ மேல்மட்டத்தில் இருக்கும்போது வந்து சேர்ந்துட்டேன். அவன் இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறான். ரெண்டு பேரும் அந்த ஃபைட்டு. அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சர்வீஸ் பண்ணி நான் கொஞ்சம் நல்லா பழகுவேன் எந்த கட்சியாக இருந்தாலும். இப்போ கொஞ்சம் நல்லா இறங்கி வராங்க, பரவாயில்ல, ஒரு சந்தோஷமான செய்தி.
ம் இப்போ இந்த 4.5 ஆண்டுகளில் தேனி மாவட்டம் என்ன மாற்றத்துக்குள்ளாக இருக்குது? என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு?
நல்ல கேள்வி. சிப்காட் ஒரு திட்டம் ஒன்று நீண்ட நாள் கோரிக்கை. அது தேனி மாவட்டத்தில் கொண்டு வந்து ஒரு 300-400 கோடியில் அண்ணன் தமிழ்நாடு முதலமைச்சர் கட்டி முடிக்கிற தருவாயில் இருக்குது.
ம்
கூடிய விரைவில் திறக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
சாலைகள் விரிவாக்கம் நல்லா பண்ணியிருக்காங்க. நான் கேட்ட கோரிக்கை, அந்த கொட்டக்குடி ரிவரில் ஆற்றில் ஒரு டேம் அமைச்சா எங்கள் தேனி மாவட்டத்துக்கு வற்றாத ஜீவநிதியாக வந்து அந்த டேம் அமையும்ன்றது முதலமைச்சர்கிட்ட வச்சுருக்கேன். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார்னு நம்பிக்கை இருக்குது.
ம்
பொதுவாக மற்ற துறைகள்லாம் நல்லா சீராக சிறப்பாக போய்கிட்டு இருக்கு.
ம் ம் இல்லை, பொதுவாக அது ஒரு மலை மாவட்டம்.
மக்கள் ஹாப்பியாக இருக்காங்க.
காடுகளும் மலையும் நிலமும் கலந்து புழங்கக்கூடிய ஒரு இடம் தான் தேனி மாவட்டம். அதில் உள்ள மக்களோட தேவைகள் என்னவா இருந்தது இந்த 4.5 ஆண்டுகளுக்கு முன்னால்? அது எந்த அளவுக்கு அது நிறைவேற்றமாயிருக்கு?
எங்கள் மாவட்டம் சார் சுற்றுலா மாவட்டம்னு சொல்லலாம்.
ம் ஆமாம்.
மேகமலை, சுருளி தீர்த்தம், சுருளி ஃபால்ஸு, கும்பக்கரை அருவி, வைகை டேமு, ரைட்டா? 4-5 பிளேசஸ் இருக்குது. இன்னும் சுற்றுலாவில் வந்து அதிகப்படியாக கவனம் செலுத்தி பண்ணால் எங்கள் மாவட்டத்துக்கு இன்னும் சிறப்பு.
ம்.
விவசாயம் தான் 100% எங்களுது. விவசாயம் சார்ந்த நிலங்கள், விவசாயம் சார்ந்த நிலங்களுக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கிது. மக்கள் ஹாப்பியாக தான் இருக்காங்க.
அந்த அளவுக்கு மக்களோட தேவைகளும் ஓரளவுக்கு நிறைவேறி இருக்கு இல்லையா?
நிறைவேறிருக்கு.
ம். சரி சார். இப்போது அதிமுகவில் ஒரு சேஞ்சஸ் வந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு பரவலாக சொல்கிறாங்க. செங்கோட்டையன் வந்து மூத்த அமைச்சர், அவருக்கு வயசு 77, கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமாக எம்ஜிஆர் காலத்திலேருந்து அதிமுகவில் இருந்தவர். இப்போ வந்து புதுசாக போய் தவெகவில் வந்து சேர்ந்திருக்கார். இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இவருடைய சீனியாரிட்டிக்கு அங்கே போய் சேர்ந்தது அவ்வளோவா நல்லா தெரியல.
ம்.
எப்படி இணைக்கு போவாங்க, எப்படி இவருடைய சர்வீஸ் அங்கே செய்ய போகிறாரு, அது அவங்க பார்ட்டியில் இருக்கிறவங்க எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியலை. அந்த அம்மாக்கிட்ட எம்ஜிஆர்கிட்ட இருந்தாருன்னு சொன்னால் அவங்கெல்லாம் பெரிய தலைவர்கள். அவங்கக்கிட்ட நீங்கள் சர்வீஸ் பண்ணும்போது உங்களுடைய ஒர்க்கை மதித்தாங்க, போனீங்க. 50 ஆண்டு கால அரசியல். இங்கே நீங்கள் போயிருக்கிறது இப்போ தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு, ரைட்டா?
ம்.
அவர்கிட்ட போய் நீங்கள் சேர்ந்து கட்சியில் ஒரு இணக்கமாக போகுமா, நல்லபடியாக போகுமான்றது எனக்கு 100% தெரியல.
ஆனால் பில்டப் ஓவராக இருக்க.
ஓவராக பில்டப் இருக்குது.
இல்லை, நாளைக்கு இது ஆட்சிக்கு வருமா வரலையா, இல்லை இதுக்கு பின்னால் யார் இருந்து இதெல்லாம்?
இப்போ 234 தொகுதி, 65,000 பூத்து, ஒவ்வொரு பூத்துலேயும் பொறுப்பாளர் போடணும், கிளைக்கழகத்தில் பொறுப்பாளர் போடணும். எப்படி சார் சாத்தியப்படும்?
சோசியல் மீடியாவில் எலெக்ஷன் நடந்தால்?
அது சோசியல் மீடியா நடந்தால் பாமர மக்களுக்கு சோசியல் மீடியா எப்படி தெரியும்?
ம்.
அந்த 30% மக்கள் சோசியல் மீடியா பார்த்து ஓட்டு போட்டால் போதுமா உங்களுக்கு?
அப்படி ஒரு நிச்சயமா.
சாத்தியப்படாது, சாத்தியப்படாது, சாத்தியப்படாது.
ம். இந்த பொலிட்டிக்கல் பிளே இதற்கு பின்னால் யார் சார் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக பிஜேபி தான் இருக்குது.
ம்.
நான் அடித்து சொல்லுவேன், பிஜேபியினுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் ரெண்டாவது பெரிய கட்சியாக, அடுத்து முதல் கட்சியாக வரணுன்றது அவங்களுடைய பிளான்.
என்ன நோக்கம்? ம். ம்.
ஆனால் அண்ணன் தளபதி ஸ்டாலின் இருக்கிற வரை ரெண்டாவது இடத்துக்கு வர முடியாது, முதல் இடத்துக்கு வர முடியாது.
ம்.
அதான் நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். மதவாத சக்தி புகுறதுக்கு கொள்கை கூட்டணியில் இருக்கிற 2 கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ்ஸு, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக்கு சத்தியமாக விட மாட்டாங்க. அருமையான கொள்கை கூட்டணி வச்சுருக்காரு. கூட்டணி கட்சி தலைவர்களை மதிக்கிறாரு. நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் திமுக கூட்டணி தான் வெற்றியை பெறும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் தான் 100க்கு 100 ஜெயிச்சு முதலமைச்சராக வருவார். பிஜேபியுடைய எய்ம் என்னன்னு சொன்னால், இப்போ இருக்கிற அதிமுகவை பலமிழக்க செஞ்சுட்டா
ம்.
நம்ம செகண்ட் பொசிஷன் வந்துடலாம்ன்ற ஒரு தப்பு கணக்கு பண்ணுறாங்க. பண்ணி செங்கோட்டையனை டெல்லிக்கு வர வச்சாங்க. போய் பார்த்தார் அமித்ஷாவை. பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? உங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி, பழனிசாமியை கூப்பிடாம செங்கோட்டையனை கூப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு போனதே தப்பு தானே. ஃபஸ்ட்டு ஒரு கட்சியில் இருக்கும்போது மாற்றுக் கட்சி தலைவரை போய் டெல்லியில் சந்திக்கணும்னு சொன்னால் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்கணும். கேட்டு இந்த மாதிரி அமித்ஷா கூப்பிட்றாரு, நான் போவா வேணாமான்னு கேட்டால் அதிலே முடிவு தெரிஞ்சிருக்கும். அப்பயுமே நீங்கள் சீக்கிரட்டாக போய் பார்த்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு வந்தீங்க. இப்பயுமே உன்னை மதிக்கலை, நீ போய் விஜய்கிட்ட சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம். இதை பழனிசாமியை தனிமைப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை பிஜேபி பண்ணும். தேர்தல் நேரத்தில் சீட்டுகளை அதிகமாக வாங்குறதுக்கு, பேரம் பேசுகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக கூட பயன்படுத்துறதுக்கு இப்படி ஒரு பிளான் பண்ணுவாங்க.
நிச்சயமா. அதாவது பீகாரில் வந்து நிதிஷ்குமாரை எப்படி ஹேண்டில் பண்ணி இன்னைக்கு நிதிஷ்குமாரை விட ஒரு 4-5 தொகுதி அதிகம் இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு சூழலை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க இல்லையா?
அப்படி வரும்
அது சாத்தியப்படுமா?
நிதிஷ்குமார் இல்லை, எப்பயுமே நிதிஷ்குமார் 10 தடவை முதலமைச்சராக வந்திருக்காரு. உள்துறையை அவர் தான் வச்சுருப்பார்.
எப்போ? நிச்சயமா
ஆனால் இந்த தடவை உள்துறையை பிடிக்கிட்டாங்களே.
இல்லை.
பிறகு
அதே மாதிரி அந்த இந்து சமய அறநிலையத்துறை மாதிரி ஒன்று அங்கே இருக்குது, அதுவும் பிஜேபி கையில் தான் இருக்குது.
இல்லை,
முக்கியமான எல்லா துறைகளும் பிஜேபி.
பிஜேபி கையில் வந்துருச்சு. தொழில்துறையிலேருந்து எல்லாமே வந்துருச்சு.
பிஜேபி பேசும்போது பீகார் மாடல் தான் தமிழ்நாட்டு மாடலுக்கு நாங்கள் வந்து முன் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி, அதான் மகா கூட்டணி அப்படின்னு அவங்க ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அது உண்மையிலே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சாத்தியமா?
இவங்க 2 பேரும் சேர்ந்து எவ்வளோ நாள் சார் ஆகுது? 6 மாதம் இருக்குமா சார் பிஜேபி அதிமுகவை
அதை மறுபடியும் சேர்ந்து அது ஒரு 6 மாதம் இருக்கும்.
இப்போ மறுபடியும் சேர்ந்து இருக்கும்ல? 6 மாதமாக நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன், மெகா கூட்டணி மெகா கூட்டணி ஆடுறதை தவிர 2 கட்சியை தவிர எந்த கட்சியாலும் வந்திருக்கா சார்? உங்கள் கூட்டணியிலேருந்து பிஎம்கேயும் வரல, தேமுதிகவும் வரல. இப்போ எப்படி மெகா கூட்டணி அமைப்பீங்க? இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்குது, இங்கே இருக்கிற 2 கம்யூனிஸ்ட் பிஜேபி கூட்டணிக்கு போகுமா? காங்கிரஸ் பிஜேபி கூட்டணிக்கு போகுமா? விடுதலை சிறுத்தைகள் பிஜேபி கூட்டணிக்கு போகுமா? மதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போகுமா? எப்படி? எங்ககிட்ட 13 கட்சி இருக்குது சார் திமுகவில். அவங்க 2 பேரும் தனியாக இருக்காங்க, தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க யார் பக்கம் போகிறாங்கன்னு தெரியல. இது ரெண்டு தான். அப்படியே ரெண்டுமே உங்கள் பக்கம் வந்தால் கூட மெகா கூட்டணி எப்படி?
அப்போ என்ன கான்ஃபிடென்ட்ல அப்படி சொல்கிறார்?
மக்கள்கிட்ட இப்போ பிரச்சாரம் அப்படி வச்சு பார்க்குறாங்க. கடைசி வரைக்கும் இப்போ பந்தை எரிஞ்சு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போன்றாங்க. ஒன்றும் நடக்க போகிறதில்ல.
நீங்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதில் பாதிக்கப்பட்டதில் நீங்களும் ஒரு ஆள். இப்போ பொதுவாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமை இருக்குல்ல, அவர் தலைமைக்கு வந்த பிறகு அதிமுகங்கிற ஒரு கட்சி எந்த அளவுக்கு பலவீனம் ஆயிருக்கு அதை எப்படி பார்க்குறீங்க? ஆனால் அவர் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கார்.
2021லேருந்து
ம்
11 தோல்வியை சந்திச்சிருக்கார்.
ம்
ஆனால் திமுகவுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் 2017லேருந்து 13 கட்சியை கூட்டணி வச்சுருக்கார். 2021 முதலமைச்சராக வராரு. அப்போ எந்த பவரும் இல்லை. சாதாரண திமுகவுடைய தலைவராக கூட்டணி அமைச்சு ஜெயிச்சு பவருக்கு வந்துடுறாரு முதலமைச்சர். இந்த 4.5 வருஷத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களை மதிக்கிறதுலையும் சரி, மக்களுக்கு போய் திட்டங்களை சேர்க்கறதுலையும் சரி, நம்பர் 1 முதலமைச்சராக இன்றைக்கி விளங்குறாரு இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல்வர் தளபதி ஸ்டாலின். எல்லா மக்களும் பெருமைப்படுற அளவுக்கு உழைக்கிறார். அந்த உழைப்புனால தான் நாங்கள் சொல்கிறோம், திமுக கூட்டணி மீண்டும் முதலமைச்சருடைய திட்டங்கள்னால உழைப்புனால நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆட்சி வரும்ன்றோம். ஆனால் அண்ணன் பழனிசாமி 2011 நீங்கள் தோத்தவங்க, 11 எலெக்ஷன்லையும் தோக்குறீங்க. சட்டமன்ற தேர்தலில் தோக்குறீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தோக்குறீங்க, உள்ளாட்சி தேர்தலில் தோக்குறீங்க, பை எலெக்ஷனில் தோக்குறீங்க, பூராத்திலையும் தோக்குறீங்க, இன்னைக்கு வரைக்கும் தோக்குறீங்க, 2026 தோக்க போகிறீங்க.
உள்ளாட்சி தேர்தல்.
உங்கள் தலைமை எப்படி நம்புவேன் கேடர்ஸு? ஆனால் அண்ணன் தளபதி தலைவராக வந்த பிறகு கட்சியை நடத்துகிற விதம், முதலமைச்சராக வந்த பிறகு ஆட்சி நடத்துகிற விதம் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த தோல்வியை சந்திக்காது. நல்ல நிர்வாகம், இதுதான் வித்தியாசம்ன்ற நான். அவர் பலவீனமானதுக்கு காரணம் உங்கள்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை.
இப்போது இந்த SIR முதல் கட்ட சீர்திருத்தத்துக்கு பிறகு நடந்த பீகார் தேர்தலில் பிஜேபி ஒரு வெற்றியை வந்து ஈட்டியிருக்காங்க. இப்போ 12 மாநிலங்கள் நடத்துகிறாங்க. அதில் தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் எல்லாம் தேர்தல் வரப்போகிற மாநிலங்களாக இருக்குது.
5 மாநிலத்துக்கு வரப்போகுது.
ஆமாம், SIRக்கு பிந்தைய இந்த தேர்தல்கள் வந்து எப்படி இருக்கும்?
ஆமாம்
SIRோட நோக்கம் என்ன?
சார், எனக்கு என்னமோ இது ரொம்ப புதுமையாக இருக்குது சார்.
ம்
டெத்தானவங்களை நீக்கணும், ஷிஃப்ட் ஆனவங்களை நீக்கணும்னு சொன்னால் இந்த SIR மூலியமாக தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெக்கார்டு உங்கள்கிட்ட இருக்குது. 2002 வாக்காளர் பட்டியல் இருக்குது, 2005 வாக்காளர் பட்டியல் இருக்குது, 2024 வாக்காளர் பட்டியல் இருக்குது. அதை வச்சு உங்கள் கேடர்ஸை வச்சு உங்கள் பண்ணி எதை எது டெலீட் பண்ணணுமோ பண்ணி விட்டு போகலாம்.
பண்ணலாம்.
SIRன்னு ஒன்றை புகுத்தி, நான் என் வீட்டில் 4 பேர் சார், நான், என் மனைவி, என் மகள், பையன். ஃபார்ம் வந்து கொடுத்தாங்க. கொடுத்தா நான் அந்த ஃபஸ்ட்டு பாரத்தை மட்டும்தான் ஃபுல்லப் பண்ண முடிஞ்சிச்சு. பிறந்த தேதி, ஆதார் நம்பரு, அப்பா பேர், அம்மா பேர், என் மனைவி பேர், கையெழுத்து.
ம் சரி,
இந்த 2002 இதை கேட்டால் நான் அதை ஆப் எடுத்து போட்டு அதை இது பண்ணிட்டாங்க. நான் படித்தவன், எனக்கு விவரம் தெரியுது, நான் எழுதிட்டேன்.
பண்ண முடியுது.
பாமர மக்கள் என்ன பண்ணுவேன் பாவம்,
ம்
எங்கே போவேன்? கையெழுத்து போடுறதே கஷ்டம் பாவம்.
இப்போ வரைக்குமே எங்கள் மாவட்டத்தில் 65% டிஜிட்டலைஸ்ட் ஆகிருக்கு. பத்திரம் அந்த ஃபார்ம் வந்து ஏறி இருக்கு. இன்னும் 35% ஏறணும். இன்னும் 4-5 நாள் தான் இருக்குது. எப்படி சாத்தியப்படும்? அது நாங்கள் ரவா பகலாக பாவா உழைச்சி இந்த ஏற்றம்
இந்த 65%க்கே
65க்கு ரவா பகலாக உழைச்சி நைட்டு 11 மணி வரைக்கும் உழைக்க, 12 மணி வரைக்கும் உழைக்க வேண்டியிருக்கு. அதிகாரிகள் உட்பட. எப்படி சாத்தியப்படும்? அதனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி சொல்கிறாரு, இந்த முறை எங்களுக்கு SIR முறை எங்களுக்கு தேவையில்லை, நிப்பாட்டுங்கன்னு வழக்கும் தொடுக்கிறாரு. வழக்குக்கு தீர்ப்பு வர மாட்டேங்குது. 6ஆம் தேதி தீர்ப்புன்றாங்க, 6ஆம் தேதி 4ஆம் தேதி தீர்ப்புன்றாங்க.
அதான் அந்த டெட்லைனுக்கு பிறகு அது நான் டிசம்பர் 4ஆம் தேதியோட முடிஞ்சிடும் வழக்கம் போல்.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
இது தொடர்பாக உங்களோட தொகுதியில் உள்ள மக்கள் உங்கள்கிட்ட பேசுகிறாங்களா SIR தொடர்பாக?
டெய்லி குறை சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியல, ஃபோட்டோ எடுக்க முடியல, அந்த 2002 எங்கே இருக்குன்னு தெரியல. நான் அவங்க இப்போ கல்யாணம் முடித்து எங்கள் ஊருக்கு வந்திருப்பாங்க, போடிக்கு மதுரையில் இருந்திருப்பாங்க. மதுரைனுடைய பர்டிகுலர்ஸை வாங்கிட்டு வாண்டா அப்போ அவங்க எங்கே போவாங்க? அவங்க அப்பா அப்பா அட்ரஸ்ஸு அங்கே மதுரையில் இருக்கும், ஓட்டர்ஸு பர்டிகுலர்ஸு அதை வாங்கிட்டு வாண்டா அவங்க பாவம் எங்கே போய் வாங்குவாங்க? பாமர மக்கள்
சரி, இதில் பாதிப்பு யாருக்கு?
எவ்வளோ சிரமமான வேலைன்னு பாருங்கள்.
உண்மையான பொதுமக்களுக்கா அரசியல் கட்சிகள்?
மக்களுக்கு தான் பாதிப்பு, பொதுமக்களுக்கு பாதிப்பு, அதன் மூலமாக அரசியல் கட்சிகளுக்கு பாதிப்பு.
அப்புறம் எப்படி அதிமுக இதை உச்சி மோர்ந்து வரவேற்குது?
பிஜேபி சொல்லும்போது வரவேற்று தான் சார் ஆகணும். எதைத்தான் நீங்கள் எதிர்த்தாங்க? 3 விவசாய சட்டங்களாக இருக்கட்டும், முத்தலக்காக இருக்கட்டும், எதைத்தான் எதிர்த்தாங்க? பூரா ஆதரவு கொடுத்துட்டு தானே வந்தாங்க. திமுக மாதிரி ஆணித்தரமாக எதுக்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஸோ அந்த பிஜேபியோட நட்பு தான் இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது.
காரணம்
தமிழ்நாட்டில் வந்து இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இருந்ததில்லை. ஆனால் பிஜேபி வந்து ரீசெண்டாக வந்து கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கருத்தை வந்து பரவலாக வந்து திணிச்சிட்டே இருக்காங்க. வெவ்வேறு தலைவர்கள் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தங்களால் தனிப்பெரும்பான்மையான தொகுதிகளில் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிற கட்சிகளெல்லாம் கூட கூட்டணி ஆட்சி பற்றி பேசக்கூடிய ஒரு சூழலை வந்து பார்க்குறோம். இந்த கருத்து ஏன் உருவாக்கப்படுது?
பலம் பொருந்திய கட்சி திமுக, பலம் வாய்ந்த கூட்டணி திமுக கூட்டணி. இதை அசைச்சு பார்க்கணும்னு சொன்னால் என்னென்ன வார்த்தை சாலங்களை வந்து எதிர்கட்சிகளுக்கு போட்டால் அதை எப்படி நம்மளை கையில் எடுக்கலாம்ன்ற ஒரு சிறத்தன்மையை எடுத்து பிஜேபி மற்ற கட்சிகள் பேசி பார்க்குது. எனக்கு தெரிஞ்சு சார், தமிழ்நாட்டில் கூட்டணி மந்திரி சபை அமைச்சா ரொம்ப சிரமமாகும். ஏன் சிரமமாகும்னு சொன்னால், மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை முறையான நீங்கள் செய்ய முடியாது. இங்கிட்ட ஒரு பக்கம் இழுப்பாங்க, அங்கிட்ட ஒரு பக்கம் இழுப்பாங்க, அரசை கொண்டு செலுத்த முடியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட ஆட்சி தான் தமிழ்நாட்டுக்கு சிறந்தது, அதுதான் நல்லதும் கூட.
சரி சார், ஒரு 4.5 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கு திராவிட மாடல் ஆட்சி. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலோட முகம் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தான். எப்படி பார்க்குறீங்க அவரோட பிஹேவியர்?
நம்மளுக்கு கிடைச்ச பெரிய சொத்துன்று பார்த்தா தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் தான் சொல்லணும். இன்றைக்கி நான் கிராமத்தில் இருக்கிறேன் சார். என் ஊர் ரொம்ப சின்ன கிராமம், ஒரு 6000 பாப்புலேஷன் கொண்ட கிராமம். டெய்லி தோட்டத்துக்கு போவேன். வேலையாட்கள் வந்து பேசுவாங்க, பெண்கள் பேசுவாங்க. அவங்ககிட்டலாம் சும்மா கேஷுவலாக நான் கேட்பேன், எப்படி இருக்குது அரசாங்கம், முதலமைச்சர் எப்படின்னு சொல்லி. மகாராஜா நல்லா இருக்கணும், என்ன அதுக்கு அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்பேன்.
ம்
1000 ரூபா கொடுக்குறாரு மாதம், எங்களுக்கெல்லாம் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கொடுக்குறாரு, எங்கள் பிள்ளைய கல்லூரியில் படித்தா மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாரு, எங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கு போனால் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு காலை உணவு கொடுக்குறாரு. நல்ல மனுஷன்ப்பா, அவர் நல்லா இருக்கணும், நாங்கள்லாம் படுத்து வர தெரியல, அவருக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், கேஷுவலாக சொல்கிறாங்க. அப்போ அண்ணன் இந்த தமிழ்நாடு முதலமைச்சருடைய உழைப்பு மக்கள் பார்க்குறாங்க. தினமும் காலையில் 2 மணிக்கு நைட்டு படுக்கிறாரு, காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு பகலெல்லாம் திட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றி பார்த்து போய் நிகழ்ச்சிகள் நடத்தி மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்து கொண்டு போகிற அரசுன்றதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு முதலமைச்சருடைய செயல்பாடை ரொம்ப அமோகமாக வரவேற்கிறாங்க.
ம்
அவருடைய உழைப்பு, அந்த திட்டங்கள் தான் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பலமாக வரும். வரக்கூடிய 2026 தேர்தல் அவரது மூலமாக தான் நம்ம மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் தளபதி ஸ்டாலின் முதலமைச்சராக வருவார்.
ஒரு 200 தொகுதிகளை வந்து டிஎம்கே வந்து டார்கெட் பண்ணுறாங்க. 200 தொகுதிகளில் வெல்வோம் அப்படின்றத ஒரு கோஷமாகவே வச்சுருக்காங்க. அதை நோக்கி வந்து நம்ம எப்படி வந்து பயணிக்கிறோம்?
200+ வச்சிருக்கிற நோக்கம் வரும் சார். நம்மளுடைய
திட்டங்கள்,
திட்டங்கள், நம்மளுடைய கூட்டணி, முதலமைச்சருடைய உழைப்பு, மற்ற அமைச்சர்கள், துணை முதல்வரே இன்றைக்கி பாருங்கள், அவர் பாவம் அந்த வயசில் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டுத்துறையை கையில் வச்சுருக்காரு. 75 சட்டமன்ற தொகுதியில் 3 கோடிக்கு வீதம் கிரவுண்டு கொடுத்துருக்காரு. பெரிய விஷயம்ல.
அதான்
இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாட்டுகளை பூரா தமிழ்நாட்டுக்கு கொண்டு வராரு.
அதான் சில விளையாட்டுகள்லாம் நம்ம விளையாடவே முடியாது, பார்க்கவே முடியாது, அதெல்லாம் பண்ணுறார்.
பார்க்கவே முடியாது, அதை இன்னைக்கு கொண்டு வராரு. இளைஞர்கள் மத்தியில் அது பெரிய உற்சாகமான வரவேற்பை தெரியுது. நான் கிரவுண்டில் போய் வாக்கிங்கெல்லாம் போவேன், பிள்ளைய வந்து ஆயிரக்கணக்கான பிள்ளைய விளையாடும்.
ம்
அப்போ நான் கேட்பேன், உதயநிதி வந்த பிறகு எங்கள் துறை ரொம்ப சிறப்பான துறையாக மாறிடுச்சு, முக்கியத்துவம் வந்துருச்சு, எங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்ற செய்தியை சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு துறையிலையுமே, மருத்துவத்துறையாக இருக்கட்டும், கல்வித்துறையாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், தொழில்துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலையுமே சிறந்து விளங்கக்கூடிய அமைச்சர்கள் நம்ம தளபதிக்கு கிடச்சிருக்காங்க. அறநிலைத்துறையாக இருக்கட்டும், எப்பயுமே செய்யாத சாதனையாக இன்றைக்கி அறநிலைத்துறை தமிழ்நாட்டில் செஞ்சுருக்கு.
ம் ம்
ஸோ இப்படி எல்லா துறைகள்லையும் மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் நம்ம பக்கம் திரும்பத்தான் செய்வாங்க. அதுதான் நம்மளுக்கு பெரிய சாதனை.
ம் வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமாகவும் அர்த்தமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.